சீமான் அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய அந்த இமேஜு ஒட்டு மொத்தமாக அதை பாதாளத்துக்கு போக போகிறது உண்மைதாங்க. வந்து நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நான் அரசியல் பேசக்கூடாதுன்னு பார்த்தேன். ஆனால் நான் வந்து சீமானை ஒரு இயக்குனராக, நடிகராக மட்டும்தான் இன்றைக்கி வரைக்கும் நான் பார்த்துட்ருக்கேன். அவர் வந்து பேசி பேசியிருக்கலாம், உண்மையாக ஆவேசமாக பேசியிருக்கலாம். அவ்வளோ இளைஞர்கள் கூட்டம் வந்ததெல்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன் என் சகோதரி ஒரு தடவை வாக்களிச்சுட்டு வரும்பொழுது ஒரு எலெக்ஷனுக்கு அவங்கக்கிட்ட கேட்டேன், ஊரில் இருக்கும்போது நான் பெரும்பாலும் யார் ஓட்டு போட்டாலும் கேட்க மாட்டேன், யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கும்போது சீமானுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு. நாம் தமிழர் கூட சொல்றதில்லை, சீமானுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, அவர் தான் அவ்வளோ இதுவாக பேசுகிறாரு, அவ்வளோ இதுவாக பேசுகிறாரு அப்படின்ற அப்படியாப்பட்ட ஒரு நபர் கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்குகளை நெருங்கி கொண்டிருந்த ஒரு, தனித்தே தான் போட்டியிடுவேன் தனித்தே போட்டியிருந்த ஒரு நபர், ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையை தாண்டி ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டிற்கு தடால்னு ஒரே அடியாக வந்து அந்த நடிகை மீது, விஜயலட்சுமி மீது, நீ ஒரு பாலியல் தொழிலாளி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து எப்படி வந்து இப்போ நீ பா நீ பத்தினியா அல்லது பாலியல் தொழிலாளியா அதெல்லாம் வேற விஷயங்க. ஒரு பெண்ணை பார்த்து நீங்கள் பாலியல் தொழிலாளி தானே சொல்கிறதுக்கு முதல்ல எனக்கும் அவளுக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்னு சொன்னால, மெல்ல வந்து ஆமாம் நான் வந்து உதவி பண்ணேன், என்கிட்ட உதவி கேட்டாங்க அதனால் பண்ணேன் அப்படின்னு. அப்புறம் மாதம் மாதம் நான் இவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னு. இப்போ எலெக்ஷன் வரும்போதெல்லாம் இந்த பொம்பளை வந்து வீடியோ போடும், திட்டமிட்டு இந்த வீடியோ போடும், அதுக்கு யார் யாரெல்லாம் பின்னணியில் இருக்காங்க, ரெண்டு பேரும் இருந்தன்னு ஒத்துக்கவே இல்லை. வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நேற்று அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் என்னன்னா, நீ ஒரு பாலியல் தொழிலாளி தானே அப்படின்னு விஜயலட்சுமி, நான் சொல்கிறேன் நடிகை நடிகை இல்லாத ஒரு பெண்ணுங்க வந்து, ஒரு பெண், தயவு செய்து சொல்கிறேன் நான் வந்து பெண், யாரும் எந்த வித தொழிலும் வந்து விருப்பப்பட்டு யாரும் செய்வதில்லை. பொதுவாக சொல்கிறேன் நான் வந்து யாரும் விருப்பப்பட்டு செய்கிறது. ஆனால் ஒரு பெண்ணோட கண்ணீர் இருக்குது பாருங்க, அது ரொம்ப ரொம்ப பொதுவான விஷயம். நீங்கள் நீலி கண்ணி வடிக்கிறீங்கன்னு எந்த எந்த பெண்ணும் நீலி கண்ணியும் வடிக்க மாட்டாங்க. நிச்சயமாக ஒரு வீடியோ அழுது நான் பாலியல் தொழிலாளியா, நீ சொல்கிறா நீ பாலியல் தொழிலாளியா அப்படின்னு அழுறப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு பெண்ணுடைய ஒரு துளி கண்ணீர் கடவுள் முன்னாடி எனக்கெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கைலாம் இருக்குங்க, வந்து இல்லாமலாம் போகலை. வந்து ரொம்ப அதிதீவிர பக்தியெல்லாம் கிடையாது. வந்து தமிழ் கடவுள் முருகனை வணங்கக்கூடியவர், ஐயப்பன் சபரிமலைக்கு போகக்கூடிய ஆள் சொல்கிறேன் நான். ஒரு கடவுள் முன்னாடி ஒரு பெண் ஒரு துளி கண்ணீர் விட்டால்னு வச்சுங்க, அந்த கண்ணீர் சமுத்திரமாக மாறும் வந்து மாறும் வந்து. நேற்று அந்த வீடியோ பார்க்கும்பொழுது அது வந்து அப்பட்டமாக வந்து ஒரு ஒரு குமுறலான ஒரு வீடியோ வந்து. ஏன்னா விஜயலட்சுமி வந்து உண்மையிலே பேரழகி, உண்மையிலே பேரழகி வந்து. ஃப்ரெண்ட்ஸ் படம் நடிக்கும் போதெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு பார்த்தா யார் யார் அந்த நடிகை அப்படின்னு அவ்வளோ பிரமாதமான ஒரு நடிகை, ஒரு தமிழ் நடிகை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தா ஒரு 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 என்ன சொல்கிறது, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு எதிர் வீட்டு பொண்ணு மாதிரியான ஒரு முகம், செவத்த உடம்பாக இருந்தால் கூட அப்படி இருந்த ஒரு ஒரு நடிகை வந்து, ஆனால் ஒரு ஃபோட்டோவை வெளியிடுறாங்க. நீ இதுவாக இருந்தியே, நீ என் காதலை சொன்னியே, ஒரு ஃபோட்டோ வந்த ஒரு பத்து கூட ஒரு பேட்டி கூட வந்து ஒரு காதலர் தினத்தில் காதலை சொல்கிறதுக்காக வந்தார். அந்த நேரம் வந்து ஒரு கேக்லாம் வெட்டி நாங்கள் கொண்டாடினோம். அந்த நேரத்தில் எடுத்த ஃபோட்டோ தான், திட்டமிட்டு எடுக்க எந்த எடுத்த ஃபோட்டோலாம் கிடையாது. எதிர்காலத்தில் இவர் இப்படி இப்படி ஒரு பெரிய இதுவாக வருவார், இவர் ஆமக்கறி சாப்பிட்டேன் புளிக்கறி சாப்பிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவார், அதை பார்த்து நாங்களாம் இதுவாக போகிறோம், இவருக்கு எதிராகலாம் நாங்கள் பேச வரப்போம் கிடையாது. ஒரு உதவி இயக்குனராக இருந்தார், அப்புறம் இயக்குனராக மாறினார், என்கிட்ட பேசினார், காதல் இதெல்லாம் பண்ணார், ஓகே எல்லாம் நடந்தது. அப்போ எடுக்கப்பட்டது தான், திட்டமிட்டு எதுவுமே கிடையாது அப்படின்னு ஒரு பெண் சொல்கிற ஒரு விஷயம். முதல்ல இல்லைன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் ஆமான்னு சொல்கிறீங்க, அப்புறம் பட்டும் படாமல் இல்லை இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்புறம் நான் வந்து மாதம் எவ்வளோ ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன்றீங்க. என்னங்க வந்து ஒரு பெண் வந்து அதே போல் அந்த ப்ரெஸ் மீட்டில் வச்சு நான் என்ன ஒரு பதினேழு பதினேழு வயசு பொண்ணியா அந்த இதுவாக நான் சொல்கிறது கூட எனக்கு கூச்சமாக இருக்குது. வந்து ஒரு சுற்றி அவ்வளோ பெண்கள் இருக்காங்க. வந்து ஒரு பெண்ணை வந்து போகிற போக்கில் வந்து பாலியல் தொழிலாளியான்னு அடிச்சு விட்டு போகிறீங்க நீங்கள் வந்து. வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சது அடிச்சு விட்டு போகிறீங்க. என்ன அப்புறம் வந்து உங்களுக்கான இமேஜ் என்ன இமேஜ் வந்து உங்களை அப்படியே அப்படியே பின்னோக்கி பாருங்கள். வந்து ஒரு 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 ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பின்னோக்கி பாருங்கள், எப்படி வந்து ஒரு கூட்டம் வந்து நிற்கும்பொழுது இந்த இளைஞர்கள் கூட்டம் எப்படி வந்து நீங்கள் சொன்னது பூரா நம்பினா கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து அவன் நம்பிக்கையெல்லாம் என்ன ஆச்சு வந்து பிரபாகரனை பார்த்தேன், துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன், அதெல்லாம் விடுங்க, உங்களுடைய புருடான்னு தெரிஞ்சு போச்சு வந்து. ஆனால் அந்த கூட்டத்தை உங்களுக்கு வாய் ஜாலத்தில் இவ்வளோ கட்டிப்பட்ட வச்ச நபர் வந்து தனித்து தான் போட்டிடுவேன், இது பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு சொன்ன ஒரு நபர் இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயமாவா இருக்கிறதா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என்னுடைய நண்பன் பாடலாசிரியர் கவிஞர் நா முத்துக்குமார் வீரநடை உங்களுடைய படத்துக்கு பாட்டு எழுதுறதுக்கு நான் உங்கள் கூட நிறைய எனக்கு பெரிய சந்திப்புலாம் ஒன்றும் கிடையாது. நான் சினிமா பத்திரிகையாளர் கூட வந்தப்போ ஒரு சாலி கிராமத்தில் தான் உங்களுடைய ஆஃபீஸாக என்னன்னு தெரியல, உங்களுடைய உதவி இயக்குநர்கள்லாம் அங்கே தான் இருந்தாங்க. அது ஆஃபீஸ் மாதிரியே இல்லை, ஒரு ஏதோ ஒரு வீடு வந்து ஒரு இருட்டுன்னு இருக்கும் அந்த வீடு. அங்கே வந்து இந்த பாடலுடைய டம்மி வரியை கொடுத்துட்டு போகிறதுக்காக முத்துக்குமாரோடைய டிவிஎஸ் ஷாம்பு வண்டியில் ஏறி வந்த ஞாபகம் எனக்கு. வந்தேன், ஆமாம் வந்தேன். அப்போ இருந்த உதவி இயக்குனர்லாம் ரொம்ப பெருமையாக சொன்னார், அண்ணன் தான் எங்களுக்கு வந்து உப்பு கறி செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு, சாப்பிடுங்க அப்படின்னு. நான் வேணாங்கன்ட்டு நானெல்லாம் கூட வந்துட்டேன். அதன் பிறகு தம்பி படம்லாம் பார்த்து ரொம்ப ஒரு மெர்ச்சலானதெல்லாம் உண்மை அது. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி ஒரு நடிகையை வந்து இது அப்படி வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க பாலியல் தொழிலாளி. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் வந்து, நடிகர் சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக இருக்குது வந்து. இது வரைக்கும் இப்போ நான் அந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் ஒரு க ஏன்னா பேசி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு கண்டன அறிக்கையோ ஒரு ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு எதிர்ப்போ ஒன்றுமே வரலைங்க வந்து.
ஒரு விஷயம் கூட வரல. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் பிரபல வார இதழில் ஒரு நடிகையின் கதை அப்படின்னு எழுதுனப்போ அது ஒரு உண்மையிலே கொஞ்சம் இதுவானது தான். அது வந்து யாருன்னு பேர் சொல்லாமல் இந்த கிசு கிசு எழுதுவாங்க இல்லைங்களா, கிசு கிசு பெரும்பாலும் அந்த காலகட்டங்களில் பிட்டில் எழுதுவாங்க, பிட்டு பிட்டாக எழுதுவாங்க. அவங்க ஒரு தொடராகவே எழுத ஆரம்பித்தாங்க. தொடர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லுங்க. அது வந்து ஒரு நடிகையின் கதை. அந்த தொடருக்காகவே அந்த புத்தகத்தை வெளியூர்கள்லேருந்து பஸ்லேருந்து கட்டு இறக்குறதுக்கு முன்னாடி கீழே நின்றுட்டு இருப்பாங்க. யார் அந்த நடிகர், யார் அந்த மூன்று எழுத்து நடிகர், யார் அவர் வாழைப்பழத்தை கேட்டவர் யார்? நான் ரொம்ப ஓவராக போக விரும்பல. இந்த நடிகனுடைய லாட்ஜுடைய ரூமில் வந்து பாதியை பொழந்துக்கிட்டு உள்ளே போனவர் யார், இப்படியெல்லாம் வந்து கிசு கிசு பாணியில் தான் இருக்கும். ஆனால் அதை டீகோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம டீஷர்ட் ட்ரெய்லர் டீகோட் பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த டூ கே கிட்ஸ், அது மாதிரி வந்து அப்போ அந்த தொடரை டீகோட் பண்ணுவாங்க. வந்து இது யாராக இருக்கும், அந்த நான்கு எழுத்து யாராக இருக்கும், அந்த நடிகை இவராக இருக்கும் அப்படின்னு பெரிய சர்ச்சையாகி முதல்ல அப்போ கூட களத்தில் இறங்குறது யாருன்னா மாதர் சங்கம் தான். இறங்கி அந்த அலுவலகம் முன்னாடியே பெரிய ஆர்ப்பாட்டம். அதுக்கப்புறம் தான் நடிகர் சங்கம் உள்ளே இறங்கி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எந்த ஆர்டிஸ்ட்டும் வந்து அந்த அந்த பத்திரிகைக்கு வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது, செய்தி கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் தடை உத்தரவுலாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் உடஞ்சி அது வெளியே வந்துடுச்சு. தினமலர் நாலு நாளிதழில் விபச்சார வழக்கில் கைது செய்யப்பட்ட பூனைக்கண் புவனேஸ்வரியை போய் இன்டர்வியூ பண்ணுறாங்க. நான் விபச்சாரி அப்படின்னா இவங்கெல்லாம் யார் அப்படின்னு அந்த பேட்டியில் கொடுத்துருந்தேன். அந்த பேட்டியில் பூனைக்கண் புவனேஸ்வரி கொடுத்த பேட்டி அந்த பத்திரிகையில் அந்த த அவங்க படத்தெல்லாம் வச்சு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. கொய்யோ முறையோ ஆச்சா போச்சா என்கிட்ட இருக்குது, எல்லா க கட்டிங்கும் இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ஆச்சா போச்சா நடிகர் சங்கத்தில் இறங்கி ஒவ்வொருத்தரும் நார் நாராக கெட்ட கெட்ட வார்த்தையில் கொடுத்த பேட்டி வந்து பூனைக்கண்ணு புவனேஸ்வரி. ஆனால் பேச ஆரம்பித்தது ஆச்சா போச்சா. அப்புறம் அந்த எடிட்டரை கைது பண்ண வச்சு அப்புறம் அவருக்கு ஜாமீன் கொடுத்து அந்த பத்திரிகைக்கும் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எந்த செய்தியும் கொடுக்கக்கூடாது, அதுவும் கொடுக்கக்கூடாது, இதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு பயங்கரமாக இறங்கி பண்ணீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபமாக யாரோ ஒரு உதவி இயக்குனர் வந்து நகுல் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்கிட்ட வந்து கேட்டார், அது வாங்கி கொடுக்கலன்னொடனே என்னை அடிச்சிட்டாரு, இது பண்ணாருன்னு தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துருந்தாரு. அவரை கூப்பிட்டு ஏதோ வார்ன் பண்ணாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அது சரியான கவனிப்பு இருந்தது மட்டும் நான் கேள்விப்பட்ட விஷயம், இது எந்த அளவுக்குன்னு தெரியல. வந்து அது சைலண்ட்டாகவே முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நடிகை, இதை கூட சொல்லுவாங்க வந்து, அப்பா அவங்க கன்னட நடிகை தானே, இங்கே வந்து எப்படி அப்படின்னு. ஏன்பா இது தென்னிந்திய நடிகர் சங்கம் தானே, நான் கேட்குறதுன்னு தென்னிந்திய நடிகர் சங்கம் தானே, இன்னும் தென்னிந்திய நடிகர் சங்கம் தானே இது. உண்மையிலே கன்னட நடிகையே கிடையாது கிடையாதுங்க. வந்து விஜயலட்சுமி, விஜயலட்சுமியுடைய அம்மா வந்து இலங்கையை சேர்ந்தவர், இலங்கையை சேர்ந்த அம்மா. எண்பத்தி நாலில் இலங்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய கலவரத்தில் அவங்க வந்து சென்னைக்கு வராங்க. அவங்க அப்பா யாருன்னா நாகர்கோயிலை சேர்ந்தவங்க. அவர் திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு அதுக்கப்புறம் வந்து பெங்களூரில் வந்து வேலை கிடைக்குது. பெங்களூருக்கு போய் செட்டில் ஆகுறாங்க. கன்னடம் தெரியும், கன்னட படத்தில் அறிமுகமாகறாங்க. விஜயலட்சுமி கிட்டத்தட்ட நாற்பது படம் நடிச்சிருக்காங்க. அதில் கன்னட படம் தான். தமிழில் உங்களுக்கு தெரியுங்களா, ஃப்ரெண்ட்ஸு தான் முதல் படம் நடிச்சிட்டு இருக்கீங்க. முதல் முதல்ல அறிமுகமான படம் எது தெரியுங்களா? பூந்தோட்டம்னு ஒரு படம்.
பூந்தோட்டம் படம், இளையராஜா மியூசிக்கில் முரளி நடிச்சிருப்பார். அந்த படம் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் நிறைய தெரிய வச்சது ஃப்ரெண்ட்ஸு தான். இளமையும் அழகும் இருந்த ஒரு நடிகை, தமிழ் சினிமாவுடைய உச்சத்தை தொட வேண்டிய ஒரு நடிகை. நம்பி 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 அவர் இன்னொரு டார்க் பக்கம்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நான் கேட்டதுக்கு என்ன பதில்னா, ஒரு பெண்ணை பாலியல் தொழிலாளி, நீயும் பாலியல் தொழிலாளி தானே அப்படின்ற சொல்றதுக்கான என்ன உரிமை இருக்குது? அந்த பெண்ணோட கண்ணீர் இருக்குல்ல, வீடியோ வந்து பார்க்க சொல்லி பக்குன்னு இருக்குதுங்க. சா காலி பண்ணிடும். ஒரு பெண்ணோட கண்ணீர் வந்து காலி பண்ணிடும், சும்மா ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு சுருக்கமான ஒரு கதை வந்து, ஒரு பெரிய மிராசுதார், அந்த மிராசுதாருடைய மிராசுதார் இறந்து போகிறார். திருநெல்வேலி பக்கம் நடந்த சம்பவம். இறந்து போகிறார். அந்த மனைவி வந்து குழந்தையோட கை குழந்தையோட வச்சுட்டு இருக்கா. பங்காளிங்கெல்லாம் வந்து சொத்தை ஏமாத்துறாங்க, அவ்வளோ பெரிய சொத்தை. அங்கே இருக்கிற ஒரு ஒரு மத்தியஸ்தரம் பண்ணுற ஒரு மணியக்காரர்கிட்ட போய் புகார் கொடுக்குறா, உண்மைதான் உனக்கு வேண்டிய சொத்து தான் அப்படின் பொழுது அந்த பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து அந்த மணியக்காரர்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அவளுக்கு எதிரான தீர்ப்பை சொல்லுங்கன்றாங்க. அவளுக்கு எதிராக நீ எல்லாம் வந்து சொத்துலாம் கொண்டாட முடியாது, மிராஸ் தான் இறந்து போயிட்டானே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எவன் கூட படுத்தியோ அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அந்த ஆள் விட்டுறான். மணியக்கார் போய் அவ போய் தாமிரபரணி ஆற்றில் நின்று அழறா வந்து, அவ அழறா, கண்ணீர் விட்டு அழறா. எனக்கு சொத்து இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்னுடைய பெண்மையை என்னுடைய கற்பை ஒருத்தன் வந்து காசு வாங்கிட்டு இப்படி பேசுறான்னு அழும்பொழுது, இது இப்போ உண்மை சம்பவமோ புனைக்கப்பட்ட சம்பவமோ இதோ தெரியல, அவள் விடுற கண்ணீர் இருக்கு இல்லைங்களா, அந்த கண்ணீர் ஆற்று பெருக்கா வந்து அந்த அது அந்த மிராசுடைய பெண்ணுடைய திருமணம் நடந்துகிட்டு இருக்கான். சாரி, அந்த மணியக்காரருடைய பெண்ணுடைய திருமணம் நடந்துகிட்டு இருக்கான். நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அது ஒரு மேடான ஒரு பகுதி வந்து அந்த ஊருக்கும் தண்ணிக்கும் சம்மந்தமே கிடையாது. கட்டுக்கடங்காத தண்ணி ஊருக்குள்ளே போகுது. இவளுடைய கண்ணீர் தான் அந்த தாமிரபரணி ஆறே தாங்க முடியாத அளவுக்கு அங்கே போய் அடித்து தூக்குது வந்து அந்த திருமணத்தை தூக்குது. அந்த அந்த தண்ணியில் வந்து அந்த மணப்பெண்ணை அடிச்சுக்கிட்டு போகிறா. அதுக்கப்புறம் தெரிஞ்ச தப்பு தெரிஞ்ச உணர்ந்த அந்த மணியக்காரன் வந்து அழ ஆரம்பிக்கிறான், நான் பண்ணது தப்பு தான்னு ஒரு கதை ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. இந்த கண்ணீர் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கண்ணீருடைய வரலாறு தான் கண்ணகி. அந்த கண்ணீருடைய இன்னொரு வரலாறு தான் பாஞ்சாலி. அதனால் சீமான், உங்களுடைய அந்த கிராஃப் இருக்கு இல்லைங்களா, பரமபதத்தில் எந்த அளவுக்கு வேகமாக நீங்கள் ஏணியில் இறங்க ஏறினீங்களோ, நாகப்பாம்பில் தலையில் வச்சுட்டீங்க, அதே வேகத்தில் நீங்கள் கீழே இறங்க போகிறீங்க. பாவம், அந்த பாவத்தெல்லாம் விழவே விடாதீங்க வந்து. அது ரொம்ப மிகப்பெரிய பாவம், வேண்டாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.